Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு ஒரு சாஃப்ட் அண்ட் டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட்டை கிறிஸ்மஸ்க்கு கூட ட்ரை பண்ணலாம். நல்லா பார்க்க லுக்காகவும் ரிச்சாகவும் இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ் ட்ரை பண்ணால் கூட பர்ஃபெக்டாக செய்ய முடியும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையான மிக்ஸி ஜாரில் அரை கப்பு அளவுக்கு பாதாம் பருப்பை சேர்த்துக்கலாங்க. இந்த பாதாம் பருப்பை 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு கிளாத் வச்சு தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு பிறகு சேர்த்துக்கோங்க. இது கூட 10 முந்திரி பருப்புகளை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு உலர் திராட்சையை சேர்த்துக்கலாங்க. இந்த உலர் திராட்சை தான் நல்ல ஒரு பாண்டிங்கை கொடுக்கும் இதுக்கு. அதே போல் திராட்சையும் நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தால் தண்ணி எல்லாம் நல்லா தொடச்சிட்டு பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு அளவுக்கு வெல்லத்தை நல்லா இது போல் துருவி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிரைண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வருங்க. இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இது போல் நல்லா ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிக்கணும். பிறகு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளை சேர்த்துக்கலாங்க. இந்த பக்குவத்தில் எள்ளு சேர்த்து கிரைண்ட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டஃபிங்கை சாப்பிடும்போது லைட்டாக கொரகொரப்பாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கொரகொரப்பாக வேணான்னா அந்த நட்ஸ் கூட சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு பிறகு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் ஃபஸ்ட்டு நீங்கள் நட்ஸ் எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணிவிட்டு பிறகு வெல்லத்தை சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதிலேருந்து கம்மி குவான்டிட்டியாக இது போல் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ கைகளாலே நல்லா இது போல் உருட்டிக்கலாங்க. ஸ்டஃபிங்க்கு தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவே உருட்டிக்கோங்க. இதே போல் நம்ம எல்லா மாவுகளையுமே உருட்டி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சேர்த்துருக்கிற நட்ஸுகளை தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை, வறுத்த வேர்க்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் பேரிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குவோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இது கூட ஒரு கப்பு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் நல்லா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தேங்காவில் இருக்கிற ஈரத்தன்மை போக நல்லா நம்ம இது போல் வறுத்து விட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் வறுக்கணும், ஆனால் இதனுடைய கலர் மாறக்கூடாதுங்க. இந்த தேங்காவை இது போல் வறுத்து செய்யும்போது 4-5 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் உங்ககிட்ட சப்போஸ் டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் டெசிகேட்டட் கோகோனட் இல்லாதவங்க மட்டும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா பொல பொலன்னு சூப்பராக வறுபட்டிருக்கு.
இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பாத்திரத்திலே வச்சோன்னா அடிப்பகுதி கருகுன மாதிரி ஆகிடும். அதனால தான் இதை நீங்கள் அப்படியேவும் சேர்த்துக்கலாங்க. ஆனால் இது நல்லா ஆறுன பிறகு இது போல் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து 2-3 ஓட்டை ஓட்டிக்கோங்க. நல்லா நைஸாக டெசிகேட்டட் கோகனட் மாதிரியே நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பெரிய ட்ரையான மிக்ஸி ஜாரில் 1 கப்பு அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இந்த பால் பவுடர் கடைகளில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குங்க. இது கூடவே ஆல்ரெடி வறுத்தோல்ல அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 கப்பு அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பால் பவுடரில் சுகர் இருக்கும், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இனிப்பு சுவை கூடுதலாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட் உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகும். பாருங்கள், லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த நெய்யை நல்லா ஸ்பூன்லேருந்து இது போல் எடுத்து விட்டுட்டு இது ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கைகளால் இது போல் பிசைஞ்சு கொடுத்துக்கணும். நெய் சேர்ப்பது ஆப்ஷனல் தான். பட் சேர்த்திங்கன்னா மேல் மாவு சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எப்பவும் போலவே பிடிக்கும் போது இது போல் ஹோல்ட் ஆகணும். இப்போ ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பால் நம்ம 1/4 கப்பு எடுத்துருக்குறோங்க. இதை ஸ்பூன் கணக்கில் இது மேலே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இதை கைகளால் நல்லா இது போல் பிசைஞ்சு கொடுத்துக்கணும். இதில் சுகர் சேர்த்துருக்குறோம், அதனால் நல்லா இலக்கம் கொடுக்குங்க. அதனால் பாலை ஸ்பூன் கணக்கில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான பக்குவம் நமக்கு கிடைக்கும். இந்த மாவை நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்தில் சாஃப்டாக இது போல் பிசைஞ்சிக்கணும். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம 1/4 கப்பு பால் எடுத்திருந்தோம், அதுலேயே நமக்கு மீதம் இருக்குது பாருங்க. பால் நிறையா சேர்த்து பசஞ்சிங்கன்னா ரொம்ப இலக்கமாயிடும், அப்புறம் உங்களுக்கு பிடிக்க வராது. அதே போல் கம்மியாக சேர்த்து பசஞ்சாலும் ஹார்டாக இருக்குங்க. அதனால் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக பசஞ்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் இருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் சின்ன கரண்டி அப்படின்னா கப்பை ஒரு அளவுக்காக எடுத்துக்கோங்க. இந்த மாவை இது போல் ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இது போல் அளவு கரண்டியால் நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்கிற ஸ்வீட் எல்லாமே பார்க்குறதுக்கு ஈவனாக இருக்கும், நல்ல லுக்காகவும் இருக்குங்க. இப்போ இதை நல்லா இது போல் உள்ளங்கைகளில் வச்சு நல்லா உருட்டிக்கலாம். பாருங்க, இதே போல் எல்லா மாவுகளையுமே ஒரே அளவில் இது போல் ரெடி பண்ணி நல்லா அழகாக உள்ளங்கைகளை வைத்து இது போல் நல்லா உருட்டிட்டு எல்லா மாவுகளையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த உருண்டையிலேருந்து ஒன்றை மட்டும் எடுத்து உள்ளங்கைகளை வைத்து இது போல் லைட்டாக தட்டி விட்டுட்டு நல்லா விரிச்சுக்கலாம். ரொம்ப மெல்லிசாக விரிக்க வேணாங்க, லைட்டாக திக்காக விரிச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் வச்சு க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ இது போல் நல்லா இந்த திக்னஸ்க்கு விரிச்சிட்டு ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து இது போல் நடுவில் வச்சு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ உள்ளங்கைகளை வைத்து நல்லா இது போல் ஜென்டலாக உருட்டிக்கணும். இதை அப்படியே உள்ளங்கைகளை வைத்து லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. இப்போ விரல்களால் இது போல் நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்துடுச்சுல்ல. பார்க்குறதுக்கு கடைகளில் வாங்கின ஸ்வீட் மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதே போல் நம்ம எல்லா மாவுகளையுமே செய்து ஒரு பிளேட்டில் அழகாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மேல் மாவு ரெடி பண்ணும்போது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் அரை இன்ச்சுக்கு கம்மியாக ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அலங்காரத்துக்காக மேலே பாதாமை நல்லா பாதியாக கட் பண்ணி இது போல் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சில்வர் ஷீட் இருந்துச்சுன்னா மேலே ஒட்டி விட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்லைங்க. இது போல் அலங்காரம் பண்ணும்போது பார்க்குறதுக்கு கடைகளில் வாங்கின ஸ்வீட் மாதிரி இருக்கும். அதனால தான். இப்போ ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நல்ல சாஃப்டாக இருக்குங்க. நல்ல உள்ள கலர்ஃபுல்லாக ஸ்டஃபிங் இருக்குது. நல்லா ஹெல்த்தியான ஸ்டஃபிங்க. அந்த மேல் மாவு உள்ள ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்குது. நல்ல சாஃப்டாக இருக்குங்க. இந்த கிறிஸ்மஸ்க்கு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ஈஸி தான். அதே போல் இந்த ஸ்வீட் லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆகும். அதனால மாவை சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது போல் இன்னும் நிறைய ஃபெஸ்டிவல் பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.